நம பார்வதீபதயே.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். bakthi மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் Temple Darshan யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நம் Kanchi Mahan பகுதியில் மகா பெரியவா தன்னுடைய பக்தர்களாக இருந்தாலும் பக்தர்கள் சமர்ப்பிக்கிறத எதை அவர் வாங்கிக்கணும் எதை வாங்கக்கூடாது அப்படிங்கிறது மகா பெரியவாவுக்கு தெரியும். ஆனால் பக்தியில சமர்ப்பிக்கிற விஷயங்கள் அத்தனையும் அவங்களுடைய பக்தியினுடைய வெளிப்பாடாக தான் இருக்கும். மகா பெரியவாக்கு தங்களால் முடிஞ்சதை அவங்க காணிக்கையா சமர்ப்பிக்கிறாங்க. ஆனால் அதுலேயும் மகா பெரியவா எளிய விஷயங்களை தான் ஸ்வீகரிச்சுக்குவார். ஆடம்பரமான எந்த பெரிய விஷயங்களையும் பக்தர்கள்ட்டிருந்து அவர் வாங்கிக்கவே மாட்டார். மகா பெரியவா தன்னுடைய வாழ்நாளில் பணத்தை காசை கையில் தொட்டதே கிடையாது. எவ்வளவு பண தேவை உதவின்னு யார் வந்தாலும் அதற்கான ஒரு விஷயத்தை ஏற்பாடு பண்ணி அவங்க மூலமாக அதை பண்ண வச்சிருவார். தான் ஒரு துளி கூட காசையோ பணத்தையோ தொட்டது கிடையாது. மகா பெரியவால மாதம் மாதம் தரிசனம் பண்ணுறதுக்காக ஒரு பணக்கார பக்தர் வருவார். அவர் பெரியவாக்கு ஏதாவது சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நிறைய விஷயங்களை அவராகவே ஏற்பாடு பண்ணி தந்திருக்கார். ஒரு முறை அவர் என்ன பண்ணுறார், கொஞ்சம் நாள் தள்ளி பெரியவாளை பார்க்க வரார். ஏதோ வேலையாக இருந்துட்டு பெரியவாளை மாதம் மாதம் பார்க்க வர முடியாமல் ஒரு 6 மாத காலம் தள்ளி பெரியவாளை பார்க்க வரார். அப்படி பார்க்க வரச்சு அவருக்குள்ள ஒரு எண்ணம் என்ன அப்படின்னா, நம்ம பெரியவாளுக்கு 6 மாசமா பெரியவாளை தரிசனம் பண்ணல, பெரியவாளுக்கு எதுவுமே சமர்ப்பிக்கல, அதனால மொத்தமாக ஏதாவது சமர்ப்பிக்கணும், பெருசாக ஏதாவது பெரியவாவுக்கு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. பெரியவாளை தரிசனம் பண்ணுறார், பெரியவாளை நமஸ்காரம் பண்ணுறார், பெரியவா ஆசீர்வாதம் பண்ணி பிரசாதமும் தரார். அந்த பணக்காரர் பெரியவா கிட்ட, பெரியவா நான் ஏதாவது உங்களுக்கு பண்ணணும்னு ஆசைப்படுறேன், என்ன வேணும்னு கேளுங்க பெரியவா, நான் ஆசையாக பண்ண காத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். பெரியவா இந்த மாதிரியான விஷயங்கள்ட்ட யாராவது ஒரு பணக்காரர் அல்லது ஒரு செல்வந்தர் இது மாதிரியான விஷயங்களை தான் தேடி தரோம் அப்படின்னா பெரியவா அதை வேணான்னு தான் ஃபஸ்ட்டு சொல்லுவார். இது பண்ண தேவையில்லை, இப்போ உன்னோட வேலையை பார் அப்படின்னு நாசுக்கா அதை சொல்லி அனுப்பிச்சிடுவார். உடனே எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படிங்கிற மாதிரியான எந்த விஷயத்தையும் பெரியவா கேட்டு பெறவே மாட்டார். பெரியவா கேட்குறார் அப்படின்னா அதுக்குள்ள வேற அர்த்தங்கள் இருக்கும், அது வேற ஒரு விஷயத்துக்கான காரணமாக இருக்கும், அது இன்னொருத்தருக்கு பெரிய பயன்பாடாக கூட இருக்கும். அது மாதிரியான விஷயங்களை தான் பெரியவா கேட்டு பெறுவார். தானே முன் வந்து இவ்வளோ பண்ணுறேன் அவ்வளோ பண்ணுறேன்னு என்ன சொன்னாலும் பெரியவா அதை ஏற்றுக்கவே மாட்டார். அப்படி அந்த அன்பர் கேட்ட உடனே பெரியவா சிரிச்சிட்டு, உன்னோட குலதெய்வம் ஐயனார் தானே, உன்னோட குலதெய்வம் கோயிலுக்கு சமீபத்தில் போயிருக்கியா அப்படின்னு கேட்டார். இல்லை பெரியவா, ஒரு 3-4 வருஷம் ஆச்சு போகலை. அப்பா கூட சாகறதுக்கு முன்னாடி போகணும்னு ஆசைப்பட்டார், நான் கூட அழைச்சிட்டு போகலை அப்படின்னு வருத்தத்தோட சொல்கிறார். அந்த ஐயனார் கோயிலில் குதிரை சிலை இருக்குல்ல, அது பழுதடைஞ்சிருக்கு, அதை போய் நீ சரி பண்ணு, அதுக்கப்புறமா குலதெய்வத்துக்கு ஒரு விழா எடுத்து ஊர் மக்களையெல்லாம் கூப்பிட்டு பிரார்த்தனை பண்ணு அப்படின்னு சொல்கிறார். பெரியவா இப்படி சொன்னோடனே எங்கள் அப்பாவும் சாகர தருவாயில் இதை சொன்னார் பெரியவா, ஆனால் அதுக்கப்புறம் நான் என்னோட வேலை பளுவில் மறந்து போயிட்டேன், நீங்கள் சொல்கிறத நான் உத்தரவாக ஏற்றுக்கிட்டு செய்கிறேன் பெரியவா அப்படின்னு அவர் போயிட்டு அதை பண்ணினார். அதாவது மகா பெரியவா தனக்கு ஏதாவது தரத்துக்காக அந்த செல்வந்தர் கேட்குறச்ச அதை எதுவும் வாங்கிக்காம அவருக்கு உகந்ததா ஒரு விஷயத்த சொல்றார். இன்னொரு முறை ஒரு தயிர் விற்கிற ஒரு வயதான அம்மா, அந்த அம்மா மடத்தை கிராஸ் பண்ணி போகிறச்செல்லாம் பெரியவாளை உள்ளே வந்து தூரமாக நின்று நமஸ்காரம் பண்ணிட்டு போகிறது வழக்கம். ஏன் அப்படின்னா அந்த அம்மா காலம்பரை எழுந்து மாட்டில் பால் கறந்து பாலெல்லாம் ஊற்றிண்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து தயிரெல்லாம் எடுத்து தயிரை ஊரு பூரா விற்றுட்டு அதுக்கப்புறம் வந்து தான் குளிக்கிற வழக்கம். அதனால குளிக்காம பெரியவா கிட்ட வந்து சேவிக்க முடியாது. அங்கே இருக்கிறவாள்லாம் சுத்தபத்தமாக வந்திருப்பா. அவளை இப்படி குளிக்காம பக்கத்தில் போயிட்டு அவளுக்கு இடையூறு தர்றது நல்லதில்லை அப்படின்னு நினச்சி அந்த அம்மா தூரமாக நின்று சேவிச்சுட்டு போயிடுவா.
ஒரு தடவை கூட்டம் கம்மியாக இருந்த சமயத்தில் அந்த அம்மா ஒரு 4-5 சட்டியில் தயிர் எடுத்துட்டு வந்து பெரியவா முன்னாடி சமர்ப்பணம் பண்ணுறாங்க. பண்ணிட்டு பெரியவாளை நமஸ்காரம் பண்ணுறான். அந்த அம்மா பெரியவாளை நமஸ்காரம் பண்ணி எழுந்திருக்கும் போது பெரியவா அந்த அம்மாவை பார்க்குறார். அந்த அம்மா பிரசாதத்துக்காகவோ அல்லது பெரியவா ஏதாவது சொல்லுவாருங்கிறதுக்காகவோ எதற்கும் வெயிட் பண்ணலை. சாமி, உங்களுக்காகவே நான் ரொம்ப பார்த்து பார்த்து பாலை உரையூற்றி தயிர் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், சுத்தமாக பண்ணியிருக்கேன், இது எல்லா தயிரையும் நீங்கள் சாப்பிடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு பெரியவானுடைய பதிலை கூட எதிர்பார்க்காம அந்த அம்மா கிளம்பி போயிடுச்சு. எல்லாருக்கும் ஆச்சரியம், 4 சட்டி 5 சட்டி தயிரை பெரியவா எப்படி சாப்பிடுவார்? அதுவும் அந்த அம்மா சொன்ன தோனி அது ஒரு மாதிரி இருந்தது. எல்லாருக்கும் வியப்பு, இப்படி சொல்லிட்டு போற ஒரு பக்தையா அப்படின்னு பெரியவா சின்னதா சிரிச்சுட்டார். அதுக்கப்புறம் எல்லாரும் தரிசனம் பண்ணாங்க. பெரியவா அவங்களுக்கெல்லாம் ஆசீர்வாதமெல்லாம் பண்ணி பிரசாதமெல்லாம் கொடுத்துட்டு பக்கத்தில் இருக்கிற அணுக்கத்தொண்டரை கூப்பிட்டு சொன்னார், இன்னைக்கு பிக்ஷாவந்தனம் இந்த தயிர் தான், அந்த தயிர் சட்டியை பக்கத்தில் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னார். அந்த தயிர் சட்டியில் தன்னுடைய விரல்களால் கொஞ்சம் தயிர் எடுத்து அப்பவே சாப்பிட்டார். அதை பார்க்குறச்ச கண்ணன் வெண்ணெய் எடுத்து சாப்பிட்ட மாதிரியான ஒரு பிரமிப்பு எல்லோர் கண்களிலும் இருந்தது. அதை பார்க்குறதுக்கே அலாதியாக இருக்கும்ல. அந்த தயிர் சட்டியெல்லாம் காமிச்சு பெரியவா அணுக்கத்தொண்டர்கிட்ட சொல்கிறார், இன்னைக்கு பிக்ஷாவந்தனமும் இதுதான், இதில் தயிர் பச்சடி, தயிர் கூட்டு, அவியல், மோர் குழம்பு இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட சொல், இந்த தயிரை முழுசாக அன்னதானத்தில் கலந்துர சொல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். இது எவ்வளோ பெரிய பாக்கியம் அந்த அம்மாவுக்கு. முன்னாடி ஒரு செல்வந்தர் தான் என்ன வேணாலும் செய்ய தயார்னு சொல்கிறச்ச மகா பெரியவா அதை முழுசாக சுவீகரிச்சுக்கல. ஆனால் தன்னால் முடிஞ்சது அப்படின்னு அவ்வளவு பக்தியோட கொண்டு வந்த அந்த தயிரை பிரசாதமாக மாற்றினார். இது மாதிரி மகா பெரியவா தன்னுடைய பக்தர்களின் எளிமையில் அவங்களுடைய பிரார்த்தனையை மகா பெரியவா தன் காதுகளில் கேட்டு இது மாதிரியான சின்ன சின்ன காணிக்கையில் அவங்களுக்கான ஆசீர்வாதம் நிரம்ப தருவார்.
மகா பெரியவானுடைய இது மாதிரியான சம்பவங்களை நாம் மகா பெரியவானுடைய ஆரம்ப காலத்திலிருந்து மகா பெரியவா சித்தியானது வரைக்குமான விஷயங்களை வீடியோ பதிவாக மகா பெரியவானுடைய வாழ்க்கை சரிதத்தை கருணை கடல் அப்படிங்கிற சீரியஸாக நாம் இப்போது அதுக்கான வேலைகளை பண்ணிட்டு இருக்கோம். அந்த கருணை கடல் சீரீஸ் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி இந்த 5 லாங்குவேஜில் நாம் பண்ண போகிறோம். இதற்கான பொருட்செலவை நாம் தயார்படுத்திட்டு இருக்கோம். மகா பெரியவானுடைய அனுக்கிரகத்தில் நிறைய அன்பர்கள் இதில் பங்கு கொள்ள தயாராக இருக்காங்க. இந்த விஷயத்துக்காக 36393 அப்படின்னு, அதாவது 36,393 நாட்கள் மகா பெரியவா இந்த உலகத்தில் தன்னுடைய பக்தர்களுக்காக வாழ்ந்த நாட்களை மனதில் வச்சுட்டு அவ்வளவு பக்தர்களை இணைச்சி இந்த கருணைக்கடல் அப்படிங்கிற இந்த ஒரு பெரிய கைங்கரியத்தை நாம் திட்டமிட்டிருக்கோம். இந்த விஷயத்துக்கான ஜாயின் 36393 கேம்பெயினில் நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு விரும்புனீங்கன்னா கீழே தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி எப்படி ஜாயின் பண்ணுறது, எப்படி இந்த கைங்கரியத்தில் நீங்களும் உங்கள் பங்களிப்பை செயல்படுத்துறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மகாபெரியவானுடைய அற்புத சம்பவங்களை தொடர்ந்து சிந்திக்கணும்னு ஆசைப்பட்டா Temple Darshan யூடியூப் சேனலுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.